வரணும்னு தோணுச்சே.
தோணுச்சா?
ஆமா, இவ்வளவு நேரம் முகம் முகம்னு அண்ணன் உரட்டி யாரும் பார்த்தாரா?
பார்க்கலையே.
இப்பமாவது தங்கச்சியை பார்க்கணும்னு சொல்லி ஒரு ஆசை பாசத்தோட வந்தியே. நானும் ஒரேடியா வரமாட்டேன் போயிட்டு நினைச்சேன் அண்ணன்.
உன் தங்கச்சி அண்ணனை பார்க்க வந்திருக்காங்களோ?
ஆமா, யாரும் வருவாங்கன்னு ஒரு சந்தோஷம் தான்.
இது அண்ணனை சொன்ன மாதிரி தெரியலையே.
ஆ, சரி.
அலை கடந்தான் கடந்த அச்சுதன் என் பெருமாள் கோபாலக்கண்ணன்
என் பெருமாள் கோபால கண்ணன்.
கைலாசத்துல வந்து தங்கச்சியை பார்க்கிறார்.
சரி.
ஏ பார்வதி, அண்ணனை அழைத்த விவரம் என்னம்மா?
ஏ அம்மா பார்வதி, அண்ணனை அழைத்த விவரம் என்னதாயி?
ஏ அண்ணா கோபால கண்ணா, பகவான் என்னை காட்டிலும் எட்டு பெண்கள் என் மடங்கு அழகாக இருக்கிறான்னு சொல்லுதார்.
என்ன என்ன என்ன?
அந்த எட்டு பேரையும் இப்ப நான் உடனே பார்க்க வேணும் அண்ணா
சரி, ஆ பார்க்க வேண்டுமே அண்ணா.
என்று பார்வதி அனவள் சொன்னபோது பார்வதி இடத்திலே தங்க தாம்பூலத்தையும் நாகதாளி வேரையும் வாங்கி கொண்டு
ஆ சொல்லும் போது ஆ நாகதாளி வேரையும் வாங்கி கொண்டு
என் பெருமாள் கோபாலக்கண்ணன் எங்கே வருகிறாரானால்
எங்கே எங்கே வருகின்றார்?
கைலாசம் தான் கடந்து கருணை சங்கிலி பாலம் விட்டார். மெய் பாலம் மெய் பாலம் ஈட்டு நாட்டு கடலை விட்டு ஈட்டு நாட்டு கடலை விட்டு ஏக போக பட்டணமா போசராச நாடு விட்டு புகழ் வேறிய பட்டணமா நீ எம்பெருமாள் கோபாலனோ, நீ எம்பெருமாள் கோபாலன், அவர் எங்கே எங்கே ஏகி வாரா.
ஏ எம்பெருமான் கோபாலனோ, எம்பெருமான் கோபாலனோ, எங்கே எங்கே வாரா?
என் பெருமாள் கோபால கண்ணன் அட்டகாளி எட்டு பேர்களையும் தூக்கிட்டு வரணும்னு சொல்லி கருடர் வாகனத்தில் ஏறி வருகிறாரு.
சரி. ஆமோ ஆமாம்மா. ஆமா, கருட வாகனம் மீது ஏறி வருகிறார் அல்லவா?
நாகலோகத்துல மேல நின்னு வட்டமிட்டு பார்க்கிறாரு.
சரி.
கருடன் என்ன செய்யும்?
கருடன் எப்பவுமே மேல இருந்து வட்டம் போடும் தாயி.
கீழே பாம்பு நிக்கா
மூணா மூணாவது வட்டத்துக்கு பாம்பை தூக்கிட்டு போயிடும்.
தூக்கிட்டு போயிடும்.
ஆமோ ஆமாம்மா.
அப்ப எட்டு பிள்ளைகளையும் எடுக்கணும்னு சொன்னா தாய் தகப்பன் யாராவது இருக்கார்களா என்று சொல்லி வட்டமிட்டு பார்க்கிற போது அந்த நேரம் பார்க்க தாயும் தகப்பனும் பிள்ளைக்கு இறை தேட சென்று விட்டார்.
ஆ இருக்கவே கூடாது. ஆ பார்க்கக்கூடிய வேளையில ஓ தாயும் தகப்பனும் குழந்தைக்கு இறை தேட சென்றிருக்கிறார்கள்.
அவ அட்டகால் எட்டு பேரும் ஒத்தையில இருக்கிறா.
ஆமா, தன்னந்தனி ஆளா இருக்கா புத்துக்குள்ள.
இதுதான் நல்ல நேரம்.
இப்போ போனோம்னு சொன்னா பிள்ளை அக்கா தங்கச்சி எட்டு பேரையும் அழகா தூக்கிட்டு வந்துடலாம் பாத்துக்கோ.
என்ன தூக்கிட்டு வந்துடலாம்.
ஏன்னு கேட்கணும், தாய் தகப்பன் இருந்தாங்கன்னு சொன்னா அக்கா தங்கச்சி எட்டு பேரையும் கடத்தி கொண்டு வர முடியாது.
என்ன கஷ்டம்.
ஆமோ ஆமையா.
அப்போ அட்டகாளி எட்டு பேரிடத்துல வந்து, ஏ அம்மா காளியர்களே, இந்த புத்துக்குள்ள இருந்து நீ என்னத்தை கண்ட?
சரி. என் தாயே காளியர்களே, இந்த புத்துக்குள்ளே இருந்து என்னத்தம்மா பார்த்துட்ட?
ஆமா, கைலாசத்துக்கு வா.
அண்ணன் கூட வெளியே வந்தேன்னு சொன்னா, நாம கைலாய உன்னை கூட்டிட்டு போனோம்னு சொன்னா என்ன நடக்கும்?
அங்க என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்?
பகவானுக்கும் பார்வதிக்கும் அறுபதுக்கு அறுபது திரு கல்யாணம் நடக்கும்.
ஓ பகவானுக்கும் பார்வதிக்கும் அறுபதுக்கு அறுபதாம் திருக்கல்யாணம் நடக்குது.
அதை பார்க்கணும்னா ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
கொடுத்து வச்சிருக்கணுமா தாயி?
நீ அண்ணன் கூட வா என்று சொல்லி.
சரி.
ஆமோ ஆமையா.
என் பெருமாள் கோபாலக்கண்ணன் எட்டு பிள்ளைகளையும் தூக்கி கொண்டு எங்கே வருகிறாரானால், எட்டு பிள்ளைகளை தூக்கி கொண்டு என் பெருமாள் கோபாலனோ நாகலோகம் தான் கடந்து நாராயணன் ஏகி வாராய்.
ஆ தூக்கி கொண்டு எங்கே எங்கேயும் வருகின்றார்.
கருட நல்ல வாகனத்தில் வாகனத்தில் கண்ணபிரான் ஏகி வாரார்.
கருட நல்ல வாகனத்தில் வாகனத்தில் ஏ கண்ணபீரானே வாராயே வாராயே ஏ ஆ.
வாகனத்தில் தங்கச்சி சொன்ன சொல்லுபடிக்கு அண்ணனும் எட்டு பிள்ளைகளையும் தூக்கி கொண்டு எங்க வருகிறாரு?
சரி, ஆ தூக்கி கொண்டு எங்க வருகிறார்கள்?
தங்கச்சி பார்வதி இடத்துல ஒப்படைச்சாச்சு.
ஆமா, பார்வதி இடத்திலேயே ஒப்படைக்கிறார் அம்மா.
பார்வதி அம்மா அட்டகாளி எட்டு பேருடைய அழகை காண்கிறார்.
அடேங்கப்பா,
பகவான் சொன்ன மாதிரி என்ன அழகு, கோடி மலர்கள் கொட்டிய அழகு.
எத்தனை அழகு, கோடி மலர். அடேங்கப்பா, பார்வதியே கண் சிமிட்டாம பாக்கலாமா? ஏன்னா அழகுனா அழகு, அப்பேற்பட்ட அழகோடு இருக்கிற அக்கா தங்கச்சி எட்டு பேரும்.
எட்டு பேரும்
ஒருத்திய பார்த்தா மத்த எட்டு ஏழு பேர்த்தையும் பார்க்கவே வேண்டாம். பார்த்து அவளுக்கு பட்டு போல் நெத்திகளாம் பவளம் போல் பல்வரிசையா
பார்க்க வேணாம்ல, ஓலை பூ சைஸ்ல அவளுக்கு ஒரு பாகம் தர முடியும்.
ஆ சிற்றுடுக்கு கிடைத்தது போல் சேலை கட்டும் இடையழகா. அடேங்கப்பா, அழக பாத்தி அப்படிலாம் இருக்கணும்.
ஆமா, அப்படி இருக்கணும்ல,
ஆமா, அவளுக்கு மூக்கா இருக்கு, அது மூக்காது முந்திரி கேக்காட்டம் இருக்குப்பா, அவ்வளவு பக்குவமா இருக்கு.
இருக்காங்க.
உங்க அழகு கிட்ட வரவே முடியாது பகவான். ஓ, அழகு அழகுன்னு கூப்பிடுவா, அழகேசான்னு கூப்பிடுதாடா. அது என்ன காரணம் தெரியுமா? காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் வேற ஒண்ணும் கிடையாது. சரி, நீ சொன்ன சூடம் தொலைவு பண்ணுவோம். சரி,
அப்படி இருக்கக்கூடிய வேளையிலே
ஆ இருக்கக்கூடிய வேலை.
அப்ப பார்வதி அம்மா அக்கா தங்கச்சி எட்டு பேருடைய அழகை காண்கிறா.
சரி,
பகவான் சொன்ன மாதிரி இவ எட்டு பேரும் என்ன அழகோட இருக்கிறா.
அடேங்கப்பா, இவ எட்டு பேரும் இந்த கைலாசத்துல இருந்தான்னு சொன்னா
நம்ம மாங்கல்யத்துக்கு இடைஞ்சல் வந்துரும். என்ன
பொண்ணு போல இருக்கிறா.
என்னை விட்டுட்டு எட்டு பேருக்கு தாலி கட்டிட்டாருன்னா
ஆமா, ஒருவேளை என்னைய விட்டுட்டு பகவான் எட்டு பேருக்கும் தாலியை கட்டிட்டாருன்னு சொன்னா ஏன் மாங்கல்யத்துக்கும் பிரச்சனை வந்துருப்பா.
பிரச்சனை வந்துரும்.
சரி,
அப்ப திரும்பவும் அண்ணனை அழைத்து இவ எட்டு பேரும் எந்த கடல்ல கொண்டு போடுவியோ
ஏ அண்ணா கோபால கண்ணா, நீ கடல்ல கொண்டு போட்டாலும் சரி, கல்லை கட்டி கடல்ல ஆத்தாலும் சரி, இவன் எட்டு பேரும் இந்த கைலாசத்துக்கு ஆகவே ஆகாது.
எனக்கு தெரியாது,
இவன் இங்க இருந்தான்னு சொன்னா நான் அப்புறம் நம்ம வீட்டுக்கு வர வேண்டிய இருக்கும்.
கிடையாது, வர வேண்டி இருக்கும்.
ஆமா, ஐயா. சரி, வேண்டாம்னு சொல்லுங்க. இல்ல, அவர் பார்வை பார்க்க வேற ஐயா. சரி,
அப்போ அந்த எட்டு பிள்ளைகளை தூக்கி கொண்டு அண்ணனாகப்பட்ட கோபாலக்கண்ணன் எங்கே வருகிறார் தெரியுமா?
ஆமோ ஆமம்மா, எங்கேயுமா வருகின்றார்.
அந்த சந்தனமா சோலையில் சோலையில் கண்ணபீரான்
ஏ சந்தனமாஞ்சோலையிலே ஏ கண்ணபிரானே
சோலையிலே சந்தனமாஞ்சோலையிலே பிள்ளைகளை தூக்கி கொண்டு எம்பெருமாள் கோபாலனோ இன்பமுடன் ஏறி வாரா. வனமான வனங்கடந்தே வனமான வனங்கடந்தே வருகிறாரே கோபாலனோ.
அம்மோ பட் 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 பட். ஏ வனமான வனங்கிடந்து
ஓ
வனமான வனங்கிடந்து வருகிறானே கோபாலனோ.
அப்ப தங்கச்சி சொல்லிட்டா, எட்டு பேருக்கும் கைலாசத்துல இடம் இல்லை என்று சொன்னபோது என் பெருமாள் கோபாலக்கண்ணன் எட்டு பிள்ளைகளையும் தூக்கி கொண்டு சந்தனமாஞ்சோலைக்கு வருகிறாரு.
சரி, நம்ம கைலாசத்துல இடம் கிடையாது. சரி, அது எட்டு குழந்தைகளையும் எடுத்துக்கொண்டு ஓ சந்தனமாஞ்சோலைக்கு வருகிறான்.
அங்க யார் இருக்கிறா?
சந்தனமாஞ்சோலையில யார் இருக்காரு?
சந்தன மகாமுனிவர் தவம் இருந்து கொண்டு இருக்கிறார். அவரோ மூவாசையும் வெறுக்கப்பட்டவர். உன்ன மாதிரி.
என்ன மாதிரியாத்தா? என்ன மாதிரியாத்தா?
ஆமா, வெறுத்துட்டார்.
என்ன மாதிரி மூணு ஆசையும் வெறுக்கப்பட்டவர். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை.
பெண்ணாசை.
அந்த மூணு ஆசையும் வெறுத்தவர் தான் முனிவராக முடியும் அல்லவா?
ஆமா, ஆசையை மறந்தால் அரசன், மோகத்தை மறந்தால் முனிவன், மூன்றையும் வெறுத்தால் முற்றிலும் சிறந்த முனிவன்.
கிட்டத்தட்ட என்ன மாதிரி அரசன். அப்படி போட அருவாள் அம்மன் கோயில் பின்னால. சரி, கிட்டத்தட்ட எங்க நாலு பேர மாதிரி உருப்படாதவன், ஒன்னத்துக்கு போகாதவன் இவரு நானு.
பனைமரத்துக்கு சேலையை கட்டி விட்டாலே பளிச்சுன்னு பாக்குறவங்க.
ஓ, பனைமரத்துக்கு சிலை கட்டி
இவ சொன்னாங்க.
சரி, ஆ
அப்ப அந்த சந்தன மகா முனிவரிடத்திலே வந்து ஒப்படைக்கிறாரு.
ஆ சந்தனமா முனிவர் இடத்துல கொடுக்கும் போது, ஏ ஐயா சந்தனமா முனிவர,
ஏ முனிவரே, இந்த எட்டு பிள்ளைகளையும் நீங்க தான் வளர்க்கணும்.
சரி கண்ணா, ஏ கண்ணா, யாரு யாரு யாரு?
ஏ அண்ணா, இந்த எட்டு பேரும் யாரு? சும்மா திடீர்னு வந்து வளர்ன்னு சொன்னா?
சரி ஐயா, சரி, ஓ அப்புறம் சொல்லுவீங்க.
ஏ முனிவரே, இதை வளர்க்கறது மட்டும்தான் உங்க பொறுப்பு, அவர்களை வளர்ப்பத்தான் நான் அப்புறம் சொல்லுதேன் என்று சொல்லிவிட்டு என் பெருமாள் கோபாலக்கண்ணன் எட்டு பிள்ளைகளையும் ஒப்படைத்த போது அவ அக்கா தங்கச்சி எட்டு பேரையும் சந்தன மகா முனிவர் மீண்டும் எப்படி எல்லாம் வளர்த்து வருகிறார் தெரியுமா?
ஆமோ ஆமையா, என்ன என்ன செய்கின்றார் பாருங்க. ஆமோ ஆமாம்மா, எப்படி எப்படி அம்மா வளர்த்து வருகின்றார்?
அங்கே நாலு ஒரு மேனியுமா பொழுது ஒரு வண்ணமுமா
நாடு ஒரே மேனியுமா பொழுது ஒரே வண்ணமுமாய்
ஊட்டி நல்ல வளர்த்து வார உடம்பு எல்லாம் நெய்யூருக.
ஏ ஓட்டி நல்ல வளர்த்து வாரா உடம்பு எல்லாம் நெய் உருக வளர்த்து வாரா வளர்த்து வாரா
அவர் தேய்ச்சி நல்ல அவர் தேய்ச்சி நல்ல பிள்ளைக்கு தேகமெல்லாம் நெய் ஊரு.
நெய் உருகி.
ஏ தேசி நல்ல தேவாரா பேச்சு நல்ல வளர்ந்து வாரா அவ தேகமெல்லாம் நெய்யூருங்க.
வளர்ந்து வரும் நாளையிலே அக்காரங்க எட்டு பேரும் அவ பதினாறு வயதிலே பருவ மங்கை தான் அடைந்தா. பூத்து நல்ல நிறைந்து இருக்கா, பூத்து நல்ல நிறைந்து இருக்கா. அவ புஷ்பவதி ஆனாளே.
ஊட்டி நல்ல வளர்ந்து வாரா, ஊட்டி நல்ல வளர்ந்து வாரா, அவ மனமையெல்லாம் நெய்யூருங்க. ஆ.